முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கனைகடல்வயிறு என துவங்கும் திரு அருணை திருப்புகழ் இன்று இடம்பெறுகிறது. விலை மாதரின் விழிகளுக்கு ஆலகால விஷத்தை ஊமை சொல்ல வந்த அருணகிரியார் முதல் 9 அடிகளில் பாற்கடலை கடைந்த வரலாற்றை கூறி அப்பொழுது வந்த விஷம் கொலை, களவு, சூது, கள் உண்ணல், குரு நிந்தை எனும் 5 பாதகங்களுக்கும் இடம் தருவதுமான கண்கள் எனும் வலையை கொண்ட விலைமாதர்கள் மீது காதல் மிகுவது என்னை விட்டு விலகாதோ என்று பாட வைக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
கனைகடல்வயிறு குழம்பி வாய்விட வட தமனிய கிரி கம்பமாய் நட கணபண விபரித கந்த காள புயங்கராஜன். கனைகடல்வயிறு குழம்பி வாய்விட வட தமனிய கிரி கம்பமாய் நட கணபண விபரித கந்த காள புயங்கராஜன். கயிறென அமரர் அனந்த கோடியும் முறை முறை அமுது கடைந்த நாள் ஒரு கதியற உலகை விழுங்கு மேக ஒழுங்கு போல. கயிறென அமரர் அனந்த கோடியும் முறை முறை அமுது கடைந்த நாள் ஒரு கதியற உலகை விழுங்கு மேக ஒழுங்கு போல. வினை மத கரிகளும் எண்டி சாமுக கிரிகளும் உருகிட அண்ட கோளகை வெடிபடையவரையும் விஞ்சி வேலிடு நஞ்சு போல. வினை மத கரிகளும் எண்டி சாமுக கிரிகளும் உருகிட அண்ட கோளகை வெடிபடையவரையும் விஞ்சி வேலிடு நஞ்சு போல. விடுகுழை அளவும் அளந்து காமுகர் உயிர் பலி கவர் ஒரு பஞ்ச பாதக விழிவலை மகளிரோடன்பு கூர்வது ஒழிந்திடாதோ. விடுகுழை அளவும் அளந்து காமுகர் உயிர் பலி கவர் ஒரு பஞ்ச பாதக விழிவலை மகளிரோடன்பு கூர்வது ஒழிந்திடாதோ. முனை பெற வளைய அணைந்த மோகர நிசிச்சரர் கடகம் முறிந்து தூள் எழ முகில் என உருவம் இருண்ட கண் அஞ்சமீன.
முனை பெற வளைய அணைந்த மோகர நிசிச்சரர் கடகம் முறிந்து தூள் எழ முகில் என உருவம் இருண்ட கண் அஞ்சமீன முழுகிய திமிர தரங்க சாகரம் முறையிட இமையவர் தங்களூர் புக முதுகிரி உருவ முனிந்த சேவக செம்பொன்மேரு முழுகிய திமிர தரங்க சாகரம் முறையிட இமையவர் தங்களூர் புக முதுகிரி உருவ முனிந்த சேவக செம்பொன்மேரு அனயன கனவித சண்ட கோபுர அருணையில் உறையும் அருந்துணாமுலை அபிநவ வனிதை தரும் குமார நெருங்கு மால் கொண்டு அனயன கனவித சண்ட கோபுர அருணையில் உறையும் அருந்துணாமுலை அபிநவ வனிதை தரும் குமார நெருங்கு மால் கொண்டு அடவியில் வடிவு கரந்து போய் ஒரு குறமகள் பிறகு திரிந்த காமுகர் அரியர பிரம புரந்தராதியர் தம்பிரானே.
தாருகன்.
அடவியில் வடிவு கரந்து போய் ஒரு குறமகள் பிறகு திரிந்த காமுகர் அரியர பிரம புரந்தராதியர் தம்பிரானே. ஹரிஹர பிரம புரந்தராதியர் தம்பிரானே. ஏ.
கனைகடல் வயிறு குழம்பி வாய்விட சப்திக்கும் சமுத்திரத்தின் உட்பக்கம் கலங்கி வெளிப்பட வடதமனிய கிரி கம்பமாய் நட வடதிக்கில் உள்ள மேரு மலையை மத்தாக நட்டு கணபண விபரீத கந்த காள புயங்கராஜன் கூட்டமான படங்களைக் கொண்டு அதிசயமான நாற்றம் வீசும் விஷம் கொண்ட நாகராஜன் கயிறு என அமரர் அனந்த கோடியும் கடையும் கயிறாக கோடிக்கணக்கான தேவர்கள் முறை முறை வரிசை வரிசையாக அமுது கடைந்த நாள் அமிர்தத்திற்காக கடைந்த அன்று ஒரு கதியற உலகை விழுங்கும் மேக ஒழுங்கு போல உலகிற்கு பிழைக்க வழியில்லாமல் விழுங்கிவிடும் மேக வரிசை போல எழுந்து வினைமத கரிகளும் எண்டி சாமுக கிரிகளும் உருகிட செயல்படும் அஷ்டதிக்கு கஜங்களும் 8 குல மலைகளும் உஷ்ணமடைந்து உருகிட அண்ட கோளகை வெடிபட பூமி உருண்டை வெடிபட்டு போக எவரையும் விஞ்சி வேல் இடு நஞ்சு போல எவரையும் அடக்கி கூரிய வேலையும் விஷத்தையும் போலவும் விடு குழை அளவும் அளந்து காமுகர் உயிர்பலி கவர ஒரு பஞ்சபாதக விழிவலை மகளிரோடு அன்பு கூர்வது ஒழிந்திடாதோ. தொங்குகின்ற காதணியும் நீண்டு காம இச்சை கொண்ட ஆடவர் உயிர்களை உண்பதுவும் ஐம்பெரும் பாதகங்களுக்கு இடம் தருவதுமான வலை வீசும் பெண்களிடம் ஆசை செலுத்துவது தீராதோ. முனை பெற வளைய அணைந்த மோகர நிசிச்சரர் கடக முறிந்து தூள் எழ போர்க்களத்தில் வளைந்து சுற்றியுள்ள பேர் ஒலியுடன் அரக்கர் சேனை உடைந்து பொடியாக முகில் என உருவம் இருண்ட தாருகன் அஞ்ச கருமேகம் போன்ற தாரகாசுரன் பயப்பட மீன் மூழ்கிய திமிர தரங்க சாகர முறையிட மீன்கள் நிறைந்த இருண்ட அலைகள் வீசும் கடல் கலங்கி ஒலி எழுப்ப இமையவர் தங்கள் ஊர் புக தேவர்கள் மீண்டும் அமராவதியில் குடிபுக முதுகிரி உருவ முனிந்த சேவக பழைய கிரௌஞ்சமலை ஊடுருவ கோபித்த வீரனே. செம்பொன் மேரு அனையன கனவித சண்ட கோபுர அருணையில் உறையும் பொன்மயமான மேருமலைக்கு நிகரான பருத்த வலிய கோபுரங்கள் நிறைந்த அருணாச்சலத்தில் வாழுகின்ற அருந்துணாமுலை அபிநவ வனிதை தரும் குமார எவரும் பிடித்து அருந்தாத ஸ்தனபாரங்களை உடைய என்றும் இளமை கொண்ட அம்பிகையின் புதல்வனே. நெருங்கு மால் கொண்டு மிகுந்த ஆசை கொண்டு அடவியில் வள்ளிமலை காட்டில் வடிவு கரந்து போய் தன் சுய உருவத்தை மறைத்து ஒரு குறமகள் பிறகு திரிந்த காமுக வள்ளியின் பின் சென்ற ஆசைப்பித்தனே. அரியர பிரம புரந்தராதியர் தம்பிரானே. திருமால் சிவன் பிரம்மன் தேவர்களின் தலைவனே. தொங்குகின்ற காதணியும் நீண்ட காம இச்சை கொண்ட ஆடவர் உயிர்களை உண்பதுவும் ஐம்பெரும் பாதகங்களுக்கு இடம் தருவதுமான பொதுமகளிரிடம் ஆசை செலுத்துவது தீராதோ.